Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மீண்டும் கனமழை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக கடலோரப் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். நாளை மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவ காரணத்தினால மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாதிரி ஒரு 8 மாவட்டங்களில் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு மற்றும் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக கடலை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூறாவளி காற்றும் வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மழைப்பொழிவின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மழையின் தாக்கத்தை பொறுத்து அந்தந்த மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.